வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி சித்த மருத்துவத்தின் முக்கிய சிறப்புகளை பார்ப்போம். சித்த மருத்துவம் நோய்களை குணப்படுத்துவது மட்டுமல்லாமல் வாழ்வியல் முறைகளையும் உள்ளடக்கியது. இது நோய்களை தடுப்பதற்கும் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறது. அதாவது சித்த மருத்துவத்தின் சிறப்புகள் அப்படின்னு பார்த்தா, இயற்கை வைத்தியம். சித்த மருத்துவம் மூலிகைகள், தாதுகள் மற்றும் விலங்குகளில் இருந்து பெறப்பட்ட பொருட்கள் பயன்படுத்தி சிகிச்சை அளிக்கப்படுகிறது. உடல், மனம் மற்றும் ஆன்மாவுக்கு சிகிச்சை அளிக்க தரப்படுகின்றது. மேலும் தனித்துவமான அணுகுமுறை, ஒவ்வொரு நபரின் உடல்வாகுக்கு ஏற்றபடி சிகிச்சை அளிக்கப்படுகிறது. வாத, பித்த, கபம் சார்ந்த உடல்வாகுக்கு ஏற்றபடி சிகிச்சை தரப்படுகிறது. வாழ்வியல் முறை. சித்த மருத்துவம் உணவு பழக்கம், யோகா, தியானம் போன்ற வாழ்வியல் முறைகளையும் உள்ளடக்கியது. இது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. நோய் தடுப்பு. சித்த மருத்துவம் நோய் வராமல் தடுப்பதற்கும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதற்கும் முக்கியத்துவம் கொடுக்கின்றது. பக்க விளைவுகள் குறைவு. பழமையும் புதுமையும். சித்த மருத்துவம் பண்டைய காலத்திலிருந்து பின்பற்றப்பட்டு வரும் மருத்துவ முறையாகும். இதில் பழமையும் புதுமையும் கலந்து மருத்துவம் வந்து தரப்படுகிறது. திருமூலர் சொன்னது, சித்த மருத்துவம் வந்து காப்பு, நீக்கம், நிறைவு என்ற மூன்றின் அடிப்படையில் சிகிச்சைகள் வந்து அளிக்கப்படுகிறது. நோய் வராமல் காக்கவும் வந்த நோயை போக்கவும் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இவ்வாறு பல சித்த மருத்துவங்கள் சிறப்புகளை உள்ளடக்கியது. எனவே சித்த மருத்துவம் வந்து வாழ்வில் பயன்படுத்தி நலம் பெறுவோம். நன்றி.